இப்போ கடாயை அடுப்பில் வச்சாச்சு. நான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் மட்டனை வச்சு லைட்டாக ஒரு சுக்கா புரட்டி எடுக்க போகிறேன். அதுக்கு ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி எம்எல் எண்ணெய் சேர்த்து நான் மட்டனை வந்து தேங்காய் பால் விட்டு வேக வச்சுருக்கேன். அதை சேர்த்து அந்த தேங்காய் பால் விட்டு வேக வச்சோம்ல அந்த தண்ணியும் சேர்த்து அதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து வதங்கட்டும், அப்படியே வெந்துட்டு இருக்கட்டும். அந்த இஞ்சி பூண்டோட மணம் போகிற வரைக்கும் கொதிக்க விடுவோம். நான் ஒரு ஐம்பது கிராம் வெங்காயம் வதக்கி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஐம்பது கிராம் தக்காளி, ஒரு பச்சை மிளகா, ரெண்டு டீஸ்பூன் தயிர், ஒரு ஆறு ஏழு கேஷ்யூ. இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ரொம்ப ஸ்பைசி கம்மியாக தான் பண்ணுறேன். ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள். நாம் அரைச்சோம்ல கேஷ்யூ, தக்காளி, வெங்காயம் அதனுடைய பசையை சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலம்பி சேர்த்து தேவையான உப்பும் போட்டுக்கலாம். ஜஸ்ட்டு ரெண்டு மூணு மல்லித்தழை. இப்போ இது இதிலே வெந்து சுருண்டு வரணும், அவ்வளோதான். அந்தளவுக்கு நம்ம இதை வந்து வேக விட போகிறோம். ஃப்ளேமை கொஞ்சம் கூட்டி வச்சுக்கிறேன். இரும்பு கடாய் எனக்கு அடி பிடிக்கும், அடிக்கடி கலரி விட்டுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் திறந்து வச்சு கொஞ்சம் தண்ணியெலாம் வற்ற விடுவோம். அதுக்கப்புறம் தண்ணி வற்றினதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் விடுவோம். எப்போவுமே எல்லாம் சேர்ந்து கொதிச்சதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உப்பு, உரைப்பு, புளிப்புலாம் கரெக்டாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் புளிப்பு தேவைப்பட்டுச்சு, அதனால் நான் ஒரு அரை டீஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கிறேன். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. இனி மூடி போட்டு நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் விடலாம். தீயை குறைச்சிக்கலாம். இப்போ திரும்ப ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் விட்டுருங்க. கொஞ்சம் கரம் மசாலா போட்டால் நல்லாயிருக்குன்னு தோணுது, அதனால் திரும்பவும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா கடைசியாக போட்டு இறக்குறேன். இதுக்கு மிளகு தூள்லாம் போடாதீங்க, இந்த ஃப்ளேவர்லேயே இது சூப்பராக இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனோன்னு தானாகவே திக்காகிடும். இப்படி தான் இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பரோட்டா, இடியாப்பம் இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பிரியாணியை கொஞ்சம் ஸ்பைஸியாக வச்சுட்டு இதில் ஸ்பைசி இல்லாமல் பண்ணி இந்த கிரேவி தான் வச்சுருக்கேன். மட்டன் கிரேவி வச்சுருக்கேன். இந்த மல்லித்தலையை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறேன். அவ்வளோதான். நான் இன்றைக்கி இதை பிரியாணி கூட தான் பரிமாற போகிறேன். ஆனால் நல்லா தான் வந்திருக்கு, டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். நல்லா தான் வந்திருக்குன்னு கிடையாது, இது எல்லாத்துக்கூட நல்லாயிருக்கும். நான் பிரியாணி கூட எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டே செஞ்சேன். இப்படி ஒரு மட்டன் சுக்கா இதுவரை ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எப்பவுமே காரசாரமாக பெப்பர் போட்டு அப்படி தானே சாப்பிட்றோம். இந்த மாதிரி ஒரு தடவை கொஞ்சம் தான், ஒரு ஐம்பது கிராம் வெங்காயமும் ஐம்பது கிராம் தக்காளி தான் போட்டேன் பாருங்களேன். அதில் இவ்வளோ கிரேவி இவ்வளோ சால்னாவோட வந்துருக்கு. டேஸ்ட் நம்ம ஹோட்டலில் போனால் இதை ட்ரை பண்ணுவோமா அதை ட்ரை பண்ணுவோமான்னு யோசிப்போம்ல, அப்படி ஒரு ஸ்டைலில் இந்த கிரேவி இருக்குது. இதுக்கு பேர் என்ன வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா கேஷ்யூ மட்டன் கிரேவி. இந்த கேஷ்யூ மட்டன் கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.